Hi friends, welcome to Omi and Bhoomi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது மீனோட செனை தான், அதாவது மீனோட முட்டை. இப்போ இதை வந்து நம்ம சூப்பராக பொரியல் பண்ண போகிறோம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துட்டு தண்ணி நல்லா இருத்துட்டு அதில் கொஞ்சம் போல் உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இது வேக வச்சு செஞ்சாதான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு சிலர் போட்டு வறுத்துருவாங்க, ஆனால் டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. இங்கே பாருங்கள், நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது பார்க்குறதுக்கு பன்னீர் மாதிரி இருக்கும். இந்த மீன் முட்டை பிடிக்காதவங்க கூட வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துக்கிட்டேன். குட்டி குட்டியாக வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் வந்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா பொன்னிறமாக வறுத்து வரணும். இது கூட கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே பொரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஃப்ளேவரபுளாக இருக்கிறதுக்காக வேண்டி சீரக பொடி வந்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த பேக்கெட் பொடியை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் லைவாக அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த மீன் முட்டைகளை சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு தான் வந்துட்டு செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அடிக்கடிக்கு வந்து செய்வீங்க. மீன் முட்டைகளை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ண மாட்டீங்க. தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்துட்டு உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து பெப்பர் வந்து ஃப்ளேவருக்காக வேண்டி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி முட்டை வந்துட்டு நல்லாவே வெந்து இருக்கிறதால வேண்டி உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்துட்டு இது ரெடி ஆகிடும். அந்த எண்ணெயோட அந்த வெங்காயம் மசாலா வந்து இந்த முட்டையோட அந்த மீன் முட்டையோட படுற மாதிரி நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லியையும் தூவி இறக்கி சூப்பராக சாப்பிட வேண்டியது தான். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. பெரியவங்களுமே வந்துட்டு அடிக்கடிக்கு இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வாங்கின 2 மீன்லேயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா மீன் முட்டைகள் இருந்துச்சு, அதாவது செனை இருந்துச்சு. ஸோ அதனால் வேண்டி நான் இந்த டிஷ்ஷை வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட முடிஞ்சிச்சு. நீங்களும் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். தேவையில்லாமல் தூக்கி டிஸ்போஸ் பண்ணிடாதீங்க. உண்மையிலேயே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த ரெசிபியை உங்களுக்காக தான் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த மீன் குழம்பு எப்படி செய்யுது அப்படின்ற வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க.
தொடர்ந்து எனக்காக வேண்டி நலம் விசாரித்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ படிப்படியாக என்னுடைய வேலைகளை நானே செய்கிற அளவுக்கு உடல்நலம் தேறிக்கிட்டே வருது. இன்னும் முழுமையாக என்னுடைய உடல்நிலை வந்து ஆரோக்கியம் அடைஞ்சிட்ட பிறகு கண்டினியூஸாக நம்மளுடைய class videos, stitching videos, beautician videos, tips and tricks எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு போட இருக்கேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.